Hello friends, Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு வாரமும் புதுசு புதுசாக ஒரு கதையை கொண்டு வந்து அந்த வாரத்திலே அதை இன்ட்ரெஸ்டிங்காக முடிக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த வாரத்துக்கான இன்ட்ரெஸ்டிங்கான கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அபி வந்து முரளியோட அந்த ஃப்ரெண்டு சங்கருங்கிற வக்கீலை கண்டுபிடிக்கிறதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இருந்தாலும் அது பெரிய ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறனால இந்த வாரத்தை ஃபுல்லுமே ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக கொண்டு போயிட்டாங்க. அபி சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு பக்கத்து முரளி, இன்னொரு பக்கத்து சுந்தரின்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் அப்படியே கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தோம் அப்படின்னா இது மட்டும் இல்லாமல் மென்டல் இன்னொரு லாவணியான்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் ஆஃபீஸில் போய் அங்கே சூப்பராக மீட்டிங் அட்டன் பண்ணி அதையும் செம்மையாக நோஸ் கட் பண்ணி விட்டாங்க. இதுக்கு இடையில பார்த்தோம்னா ராகவ் கூட ரொமான்ஸும் பண்ணிட்டாங்க. ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இப்போ செம்மையாக ஒரு விஷயத்தை சொல்லி சுந்தரியை குழப்பி விட்டுருக்காங்க, அனு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு. அதை கேட்கறதுக்கு போய் தான் திருடன்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் சுந்தரியை காப்பாற்றுறாங்கிற பேரில் மென்டல் முறையில் மாட்டிக்குவாங்க. எல்லாரும் பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்க போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் அடியை போட்டு கையை காலை முறிச்சு மண்டை கிண்டையெல்லாம் திறந்து விட்டாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அந்த மென்டலால் கதை பார்க்கறதுக்கே செம்ம இரிட்டேட்டாக இருக்குது. இன்றைக்கான எபிசோடில் கூட பார்த்தோம்னா ராகவ் அபிகிட்ட பேசும்போது உன் மேலே நான் ரொம்ப அன்பு வச்சுட்டேன், அப்படி அன்பு வச்சிருக்க ஒருத்தவங்க துரோகம் பண்ணும்போது அதை மறக்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. அதை கேட்ட அபி ரொம்பவுமே அப்படியே ரொம்ப கண் கலங்கி போயிட்டாங்க. ஆனாலும் இதுக்கெல்லாம் காரணம் முரளி தான் அப்படிங்கும்போது அந்த உண்மையை கண்டுபிடிக்கணுங்க மாதிரி செம்ம ஃபயர் ஆகிடுவாங்க. நாளைக்கான எபிசோடில் சங்கர் சம்மந்தமாக ஏதோ முக்கியமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க போகிறாங்க. ஏன்னா இந்த வாரத்துக்கான ஸ்கிரிப்ட் அதுவாக இருக்கும்போது செம்ம பெரிய ஒரு ட்விஸ்ட்டோட தான் முடிப்பாங்க. நான் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கேன். ஆனால் நம்ப முடியாது. இதுக்கிடையில் பார்த்தோம்னா ராகவோட கபோர்டில் இருக்க அந்த லெட்டரை எடுத்து பெரிய வில்லத்தனமாக முரளி வந்து மென்னுலாம் சாப்பிட்ருக்கிறதுனால இப்போ அந்த லெட்டர் சம்மந்தமாக என்ன பிரச்சனை வரப்போகுது, அந்த நேரத்தில் ராகவ் வந்து இந்த பிரச்சனையை வந்து அபி மேலே எதுவும் திரும்பி நீ தான் இதை வந்து எதாவது எடுத்துட்டியா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாரோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணும். ஏன்னா ராகவி நம்ப முடியாதுல்ல, அந்த லெட்டர் தான் ஆதாரமாக இருக்குன்னு வேற சொல்லிட்டு இருக்கிறதுனால இப்போ அந்த லெட்டரை வந்து கண்டிப்பாக அபி எடுத்திருப்பாங்கன்னு கூட நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் பார்த்தோம்னா முரளியை பற்றி யாருக்குமே இன்னும் தெரியாமல் இருக்கிறது கொஞ்சம் போரிங்காக தான் போய்கிட்டு இருக்கு. தெலுங்கு வெர்ஷனில் பார்க்கும்போது ஆரம்பத்திலே முரளியை பற்றி தெரிஞ்சிடும். செம்மையாக எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி தான் ஸ்டோரியை கொண்டு போவாங்க. கிட்டத்தட்ட 750 எபிசோடுக்கு மேலே ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் எபிசோட் போக போக முரளி பண்ணுற அநியாய அட்டூழியெல்லாம் தாங்கவே முடியாது. நீங்களாம் அப்படியே சும்மா நிறைய விஷயத்த சொல்லி கமெண்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு எனக்கெல்லாம் செம்ம டென்ஷனாக இருந்துச்சு முரளி பண்ணுற வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு. பார்க்கலாம் அடுத்தடுத்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க, என்ன மாதிரி ப்ரோமோ வருது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.